அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனோடு சேர்ந்து எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன. ஒரு மனிதன் மரணம் மரணித்து விட்டால், மௌத்தாகிவிட்டால் எல்லாமே முடிந்து விடுகின்றது. உண்மைதானே? ஏதாவது தொடரில் இருக்குமா? அவருடைய பேங்க்குடைய அக்கௌண்ட்டு கனெக்ஷனில் இருக்குமா? இருக்காது. அதோட என்ன செய்யுங்க, அது கட்டாயிடும், இனி தொடர முடியாது. அவருடைய டிரைவிங் லைசன்ஸு கட்டாயிடும், அவருடைய பாஸ்போர்ட் என்ன செய்ய, எல்லாமே உலக ரீதியாக பார்த்தோம் சொன்னால் எல்லாமே முடிந்துவிடும். உலகத்தில் உள்ள கணவன் மனைவியுடைய தொடர்பு முடிந்துவிடும், தந்தை பிள்ளை என்ற தொடர்பு முடிந்துவிடும், சொந்த பந்தம் என்ற தொடர்பு எல்லாவற்றையும் முடிந்துவிடும், துண்டிக்கப்பட்டு விடுவான் அந்த மனிதன். அந்த மனிதனுக்கும் இந்த உலகத்துடைய உறவிற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாமல் அந்த மனிதன் ஆகிவிடுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன சொன்னார்கள், மூன்றை தவிர என்று சொன்னார்கள். மூணு விஷயத்தை தவிர. இந்த மூணு விஷயங்கள் மனிதன் மரணத்திற்கு பின்னாலும் அவனுக்கு நன்மையை சே சேர்க்கக்கூடியதாக இருக்கும் என்பதாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா ஒரு மனிதன் மரணித்த பிறகும் நாம் நன்மையை சம்பாதிக்க முடியுமா என்று சொன்னால் ஆம், இருக்கின்றது. மூன்று அமல்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதிலே ஒரு அமல்தான் சதகத்துன் ஜாரியா, நிலையான தர்மம். இந்த மனிதன் மரணித்து விட்டாலும் அதனுடைய நன்மைகள் இருக்கின்றதே, அந்த மனிதனுக்கு கபரிலே கிடைத்து கொண்டே இருக்கும், கிடைத்து கொண்டே இருக்கும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதர் இந்த உலகத்திலே பயன்பெறும் ஒரு கட்டடத்தை கட்டிவிட்டார், ஒரு மஸ்ஜிதை கட்டிவிட்டார், ஒரு மதரசாவை கட்டிவிட்டார். அதன் மூலமாக மக்கள் பயன்பெற்று கொண்டே இருக்கின்றார்கள். அல்லது ஏழைகள் தங்கக்கூடிய ஒரு விடுதியை கட்டிவிட்டார். இப்படியாக எல்லா மக்களும் பயன்பெறும் விதமாக ஒரு விஷயத்தை அவர் செய்துவிட்டு சென்று விட்டார் என்று சொன்னால், மரணித்து விட்ட பிறகும் அதனுடைய நன்மைகள் அந்த அதை எந்த அளவிற்கு பயன்படுத்தப்படுமோ அதனுடைய நன்மைகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும் என்பதாக பெருமானார் சொன்னார். ஒன்று சதக்கத்தும் ஜாரியத், இன்னொன்று சொன்னார்கள் பலன் தரும் கல்வி. அதை கொண்டு அவன் பயன் பெறுவது. இல்மை கற்றுக்கொண்டார், அதை நாலு பேருக்கு கற்றுக் கொடுத்தார், அவர்கள் அதை இன்னும் நாலு பேருக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள், அதை கொண்டு பயன் பெற்றுக் கொண்டே இருக்கின்றார்கள். இந்த மனிதர் அவர் உலகத்தை விட்டு போயிட்டாரு, ஆனால் அவர் கற்ற இல்மு, அவர் கற்றுக் கொடுத்த இல்மு அதை கொண்டு பயன்பெற்று பயன் பெறப்பட்டு கொண்டே இருக்கின்றது.
அவர் பல கிதாபுகளை வாங்கி மதரசாக்களுக்கு கொடுத்தார். அதை அவர் படித்து கொண்டே இருக்கின்றார்கள். அதனுடைய நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். பயனுள்ள கல்வி என்பதாக சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், தனக்காக துஆ செய்யும் நல்ல பிள்ளைகள். ஒரு தந்தை இறந்துவிட்டால், தாயோ தந்தையோ இறந்து விட்டால் அவருக்காக அவருடைய பிள்ளைகள் துஆ செய்வார்கள், அந்த பிள்ளைகளை உருவாக்கிவிட்டு செல்வது. குழந்தைகள் எப்படிப்பட்ட குழந்தைகளை உருவாக்கிவிட்டு செல்வது? நாம் இல்லை என்றாலும் நமக்காக வேண்டி துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளை உருவாக்கிவிட்டு செல்வது. இந்த மூன்று அமல்களை தவிர வேறு எந்த அமல்களும் மனிதன் மரணித்து விட்டால் வராது, அவருக்கு பிரயோஜனம் அளிக்காது என்பதாக சொன்னார். எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் தூர நோக்கு சிந்தனையோடு மறுமை வாழ்க்கையும் மன்னரை வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க வேண்டும். உலகத்திலே ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம், யாரும் மறுக்க முடியாது. குறைந்த கால வாழ்க்கை அது. அந்த வாழ்க்கை எப்பொழுது முடிந்ததே என்று தெரியாது. நமக்கு முன்னால் நிறைய பேர் சென்று விட்டார்கள். ஒரு காலம் நாமும் செல்ல போகின்றோம், ஒரு நேரம் வரும் செல்ல போகின்றோம். ஆனால் அதற்கு முன்னால் நாம் இந்த உலகத்திலே நிலையான தர்மங்களை செய்துவிட்டு செல்ல வேண்டும் சொல்லுவோம். இதுதான் தூர நோக்கு சிந்தனை என்று சொன்னார்கள். இதுதான் நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்தார்கள், சஹாபாக்களும் முன்னோர்களும் நிறைய அது இது போன்ற அமல்களை செய்துவிட்டு சென்றார்கள். மரணத்திற்கு பின்னாலும் நமக்கு நன்மை வர வேண்டும். ஃபியூச்சர் பிளான் என்றாங்க இல்லையா, இதுதான் உண்மையான ஃபியூச்சர் பிளான். இதுதான் நம்ம போடுற நிறைய பிளான் ஃபியூச்சருக்கு. உண்மையான அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஃபியூச்சர் பிளான்னா மறுமைக்காக என்ன செய்யணுங்க, பிளான் போடணும். இதுதான் ஒரு முஃமின், அறிவாளியான முஃமினுக்கு இதுதான் அர்த்தமாக இருக்கும். எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் இருக்கின்றார்களே, நிறைய சொத்துக்களை வக்குப் செய்து விட்டு சென்றார்கள். மஸ்ஜிதிற்கும் ஏழைகள் தங்கக்கூடிய விடுதிகளுக்கும் ஏழைகள் பயன்பெறுவதற்காகவும் நிறைய என்ன செய்தார்கள், சொத்துக்களை என்ன செஞ்சாங்க, வக்குப் செஞ்சாங்க. அல்லாஹ்விற்காக வேண்டி கொடுத்து விட்டு சென்றாங்க. நாம வரலாற்றில் பார்ப்போம், ஆஹ் நிறைய முகலாய மன்னர்களாக இருக்கட்டும், நம்முடைய பெரியவர்களாக இருக்கட்டும், நவாபுகளாக இருக்கட்டும், நிறைய மஸ்ஜிதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அதை கொண்டு இன்றைக்கும் என்ன செய்யுங்க, வருமானம் வந்து கொண்டே இருக்கும், வருமானம் வந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் தூர நோக்கு சிந்தனை. ஒரு மஸ்ஜித் நடைபெற வேண்டும் என்றால் அதுக்கு என்ன செய், அதுக்கு சில பொருளாதார தேவைகள் இருக்கின்றது. அந்த தேவைகளை அந்த வருமானத்தின் மூலமாகவே ஈட்டிக் கொள்ளலாம். அந்த தேவைகளை ஒரு மஸ்ஜிதும் நடைபெறும், அதே போன்று அதனுடைய தேவைகளும் பூர்த்தி ஆவதற்கான பொருளாதார வசதிகளை ஏற்பாடு ஏற்பாடு செய்து விட வேண்டும். இதுதான், இதற்காக வேண்டிதான் நம்முடைய முன்னோர்கள் நிறைய சொத்துக்களை என்ன செய்தார்கள், வக்ஃப் செய்து விட்டு சென்றார்கள். இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த வக்ஃப் இருக்கின்றதே எதற்காக வேண்டி கொடுக்கப்படுகின்றதோ அதை அதற்காக வேண்டிதான் பயன்படுத்தப்பட வேண்டும். உதாரணத்திற்கு ஒருவர் ஒரு கட்டடத்தை கட்டினார், அதற்கு அதில் ஏழைகள் தான் தங்க வேண்டும் என்று அவர் என்ன செஞ்சிட்டாங்க, ஏழைகள் தங்குவதற்காக அதற்கான உணவுக்காக அவர் சில தொகைகளை அவர் என்ன செஞ்சு வகுப்பு செய்து விட்டு சென்று விட்டார். இப்ப என்ன செய்யறாங்க, அது கியாமத்து நாள் வரைக்கும் அதற்காக வேண்டி மட்டும்தான் பயன்படுத்தப்பட வேண்டும். எந்த நோக்கத்திற்காக வக்குப் செய்யப்பட்டதோ, அல்லாஹிற்காக கொடுக்கப்பட்டதோ அதை யாரா யாரையும் என்ன செய்ய முடியாதுங்க, உரிமை கோர முடியாது. எனவேதான் மஸ்ஜிதுகள் கூட யாராவது தனிநபருடைய பெயரிலே இருக்கக்கூடாது. வக்குஃப் செய்யப்பட்ட பிறகுதான் மஸ்ஜிதாக பயன்படுத்தப்பட வேண்டும். அது பொது சொத்தாக ஆக வேண்டும். அப்பொழுதுதான் தொழுவதற்கும் அது ஜாயிஸ் ஆகும். அதை ஒரு தடவை நான் இந்த மஸ்ஜிதிற்காக இடத்தை கொடுத்து விட்டேன், அல்லாஹுக்காக கொடுத்து விட்டேன் என்று சொன்னால் அதற்கு பிறகு யாருமே அதை உரிமை கோரவோ சொந்தம் கொண்டாடவோ முடியாது. ஒரு தடவை கொடுத்து விட்டால் அது முடிந்தது. அதற்கு பிறகு அவர்களுடைய வாரிசுகளோ யாருமே வந்து என்ன செய்ய முடியாது, அதை சொந்தம் கொண்டா கொண்டாட முடியாது. எனவேதான் வக்ஃப் அல்லாஹ்விற்காக செய்யப்படுகின்றது. இது தூர நோக்கு சிந்தனையோடு செய்யப்படுகின்றது. மறு அவர் அந்த மனிதர் மரணித்து விட்டாலும் அவருடைய மண்ணறையிலே அது என்ன செய்யுங்க, கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். அவருடைய நன்மை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும், சேர்ந்துக்கிட்டே இருக்கும், சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் மரணிப்பதற்கு முன்பாக நிறைய நல்ல அறங்களை என்ன செய்து விட்டார்கள், செய்துவிட்டு சென்றார்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆம், இந்த சதக்கத்துல் ஜாரியா என்று சொன்னால் நிரந்தரமான நிலையான தர்மம். இந்த நிலையான தர்மங்கள் சஹாபாக்கள் நிறைய பேர் செய்திருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கடுமையான தண்ணீர் பஞ்சம். அந்த நேரத்துல ஒரு ஒரு கிணறு இருக்கு, அந்த இருக்கின்றது. அது யூதனுடைய கிணறு. அந்த கிணற்றுக்கு பெயர் பேரே ரூமா என்று சொல்வார்கள். அந்த ஊர்ல மதீனாவில வேற எங்கேயுமே தண்ணி கிடையாது. அந்த குறிப்பிட்ட அந்த யகூதியுடைய அந்த கிணற்றுல மட்டும்தான் தண்ணி. அவர் என்ன செய்வாரு, அதை தண்ணியை காசுக்கு விற்பார். என்ன செய்வாங்க, மக்கள் எல்லாம் வாங்கிட்டு போவாங்க, கஷ்டப்பட்டு வாங்குவாங்க. தண்ணீரை காசு கொடுத்து வாங்குறதுன்னா சாதாரணமான விஷயமா, அதுவும் அந்த காலத்துல.
சரி, கா வாங்கிட்டு போயிருந்தாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில சொன்னாங்க, யார் அந்த கிணற்றை விலைக்கு வாங்கி அல்லாஹுக்காக கொடுப்பார்களோ அவருக்கு நான் சொர்க்கத்திலே ஒரு கிணறை வாங்கி கொடுப்பேன். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, யா ரசூலல்லாஹ், அதுக்கு நான் தயார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு தயாராகி விட்டார்கள். போனாங்க, நேரா அந்த யகூதிகிட்ட போனாங்க, விலை பேசினாங்க. அவன் ஒத்துக்குவானா? ஏன்னா வருமானம் வருது அதுல. கேட்குறாங்க, இந்த அதிகமான தொகை கொடுத்து கேட்குறாங்க, நீ என்ன கேட்குறியோ கொடுக்குறேன். அந்த யகூதி சொன்னால், ஒரு வழியாக வியாபாரத்துக்கு ஒத்துக்கொண்டான், ஆனால் சில நிபந்தனைகளுடன். என்ன நிபந்தனை என்றால், நான் இதை உங்களுக்கு முழுமையாக கொடுக்க மாட்டேன். ஒரு நாள் உங்களுக்கு சொந்தம், ஒரு நாள் எனக்கு சொந்தம். ஒரு நாள் நீங்கள் தண்ணீர் இறைக்கணும், அடுத்த நாள் அதற்கு அந்த பக்கம் நீங்க வரக்கூடாது, உங்களுக்கு சொந்தம் அல்ல, அது எனக்கு சொந்தம். சரி பரவாயில்ல, ஒரு நாள் என்ன செய்யுதுங்க கிடைக்குதே அப்படின்னு சொல்லி ஒரு விலை கொடுத்து வாங்கி விட்டார்கள். வாங்கி கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்படைத்து விட்டார்கள். ஒரு நாள் அந்த கிணறு மக்களுடைய புழக்கத்திற்காக இலவசமாக கொடுக்கப்படும், மக்கள் எல்லாம் இலவசமாக தண்ணீர் எடுத்து செல்வார்கள். அடுத்த நாள் அந்த யகூதி என்ன செய்வார்னு சொன்னா விலைக்கு விற்குவார்கள். கொஞ்ச நாள் ஆச்சு, இலவசமா ஒரு நாள் கிடைக்குது, ஏன் நம்ம அடுத்த நாள் காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் போகிறத நிறுத்திட்டாங்க. அந்த யகூதி பார்த்தான், இனிமேல் இந்த கிணத்தை நம்ம வச்சிருந்து பிரயோஜனம் இல்லை, அவரை கூப்பிட்டு என்ன செய்யலாம், முழுசா அவருக்கே கொடுத்துடலாம், கிரயம் செஞ்சிடலாம்னு சொல்லி சொன்னாங்க. ஆஹ் உஸ்மான் ரலியல்லாஹு அவரை அழைச்சி, நீங்க என்ன செய்யுங்க, இந்த கிணத்தை முழுதா வச்சுக்கோங்க, முழுமையா வச்சுக்கோங்கன்னு சொல்லி கிரயத்தை கிரயம் செஞ்சுட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொர்க்கத்துடைய நன்மாராயம் சொன்னாங்க. பாருங்க, அந்த கிணறு இருக்கின்றது இன்றைக்கும் இருக்கின்றதாம். இன்றைக்கும் அந்த கிணற்றின் மூலமாக தண்ணீர் இறைக்கப்பட்டு பேரிச்ச மரங்கள் வளர்க்கப்பட்டு அந்த தோட்டங்களிலே அதுல இருந்து என்ன செய்யுதுங்க, ஆஹ் பேரிச்சம் கனிகள் வளர் வளர்ந்து வருகின்றது. இன்றைக்கும் அதனுடைய வருமானம் ஒரு பகுதி என்ன செய்யுதுங்க, ஏழைகளுக்கு பயன்பெற்று கொண்டே இருக்கின்றது. எந்த காலத்துல இருந்துங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும், இனி அல்லாஹ் நாடினால் எவ்வளவு காலம் இருக்கு என்று சொல்ல முடியாது, கியாமத்து நாள் வரைக்கும் அதனுடைய நன்மைகள் சேர்ந்து கொண்டே இருக்கும், சேர்ந்து கொண்டே இருக்கும். பாருங்க எவ்வளவு நன்மை. ஒரு மர ஒரு மனிதன் மரணித்து விட்டாலும் அதனுடைய நன்மைகள் என்ன செஞ்சுட்டு இருக்க, போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சதக்கத்துல் ஜாரியா, நீங்க என்ன செய்யுங்க, நிலையான தர்மங்கள் செய்யுங்க. நாம் மரணித்து விட்டாலும் இந்த உலகத்தில் என்ன செய்யுங்க, அதனுடைய நன்மைகள் வந்து கொண்டே இருக்கணும், வந்து கொண்டே இருக்கணும். ஒரு ஒரு தோழர் வரார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் தந்தையர்கள் இறந்து விட்டார்கள், அவர்களுக்காக நான் நன்மைகள் செய்ய முடியுமா? தாராளமாக செய்யலாமே. என்ன நன்மைகளிலே சிறந்த நன்மை எது என்று அந்த தோழர் கேட்கின்றார். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தண்ணீர் கொடுப்பது என்று சொன்னாங்க. தண்ணீர் கொடுக்கிறது இருக்குல்ல, இது நன்மைகள்ல சிறந்த விஷயம். எனவே தான் நிறைய வீடுகளில் போனோன்னே முதல்ல எடுத்து என்ன செய்வாங்க, தண்ணீரை கொடுப்பாங்க. அது நன்மைகள்ல ஆக சிறந்த நன்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை இது. அப்போ நன்மைகள்ல சிறந்த நன்மை. அதே மாதிரி ஒருவர் ஒரு மரத்தை நடுறாருங்க, ஒரு மரம் ஒரு செடியை வைக்கிறாரு. அந்த செடி என்ன செய்யுதுங்க, மரமாகுது, பெரிய மரமாயிடுச்சு. அதுல இருந்து நிறைய கனி வகைகள் வந்து கொண்டே இருக்கு. மக்கள் எல்லாம் பயன்பெறுகின்றார்கள். அந்த அந்த மரத்தை வச்ச மனிதர் இந்த உலகத்தை விட்டு போயிட்டார். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மரத்திலிருந்து எவ்வளவு காலம் பயன் பெறுவார்களோ அதனுடைய நன்மைகள் அவருக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார். மனிதர்கள் மட்டுமல்ல, அந்த மரத்திலே பறவைகள் வந்து என்ன செய்யுங்க, அந்த பழத்தை சாப்பிடும். உயிரினங்கள் ஜீவராசிகள் வந்து அந்த அதை பயன்படுத்த அந்த மரத்தை கூடு கட்டி வாழும். இந்த எல்லா நன்மைகளும் அந்த செடியை வைத்தாரே அந்த மனிதருக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக கண்ணியமிக்கவர்களே, இதுதான் நிலையான தர்மம். இந்த தர்மங்களை நாம் மரணித்து விட்ட பிறகும் அதனுடைய நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும் என்று சொன்னார்கள். அடுத்ததாக பலன் தரும் கல்வி. நாம் கற்கக்கூடிய இந்த கல்வி இருக்கின்ற இதை கொண்டு நாம் மரணித்து விட்டாலும் அல்லாஹ் தஆலா அதை கொண்டு நன்மைகளை வழங்கிக் கொண்டே இருக்கின்றான். நாம் யாரையெல்லாம் உருவாக்கி விட்டோமோ அவர்கள் மூலமாகவும் அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த நன்மைகளை வளர்ந்து கொண்டே இருக்கின்றதாக சொன்னார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், உங்களுக்காக நீங்கள் மரணித்து விட்ட பிறகு துஆ செய்யும் பிள்ளைகள், பிள்ளைகள் நமக்காக ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா அப்படின்னு துஆ செய்யும். யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் சிறு நான் குழந்தையாக இருக்கும் பொழுது என்னின் மீது என்ன செஞ்சாங்க, பாசம் வைத்தார்கள், அன்பு வைத்தார்கள், இரக்கம் காட்டினார்கள். அதே போன்று யா அல்லாஹ் நீ என்ன செய், அவர்கள் பெரியதாக ஆகிவிட்டார்கள், அவர்கள் மீது என்ன செய், நீ பாசம் வைப்பாயாக, ரஹமத்தை புரிவாயாக என்று பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் துஆ செய்ய வேண்டும். அவர்கள் இருந்தாலும் சரி, இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டாலும் அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யும் பிள்ளைகளை உருவாக்கிவிட்டு செல்ல வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று விஷயங்கள் இருக்கின்றதே, மனிதன் இந்த உலகத்தை விட்டு மரணித்து விட்டாலும் என்ன செய்யுதுங்க, நன்மைகள் வந்து கொண்டே இருக்கும். இப்பனா நம்ம நல்ல பிள்ளை.